பலா சாகுபடி செய்கிற ஒரு தோப்பில் நம்ம பலவிதமான பயிர்களை வந்து நம்ம சாகுபடி செய்ய முடியும். அப்படி செய்யும் போது தொடர்ச்சியான ஒரு வருமானம் வந்து நமக்கு கிடச்சிட்டே இருக்கும். எல்லா பயிருக்கும் வந்து ஒரே மாதிரியான வெயிலும் இல்லை சூரிய வெளிச்சமும் வந்து தேவைப்படாது. அதுக்கேற்ற மாதிரி ஒரு வடிவமைப்பை உருவாக்கி நான் இப்போ வந்து பயிர் செஞ்சிட்ருக்கேன். இந்த வடிவமைப்பில் இருக்கிற மாதிரி வந்து இப்போ பலாவும் தென்னையும் வச்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இந்த ஒரு வருஷம் வரைக்கும் என்னுடைய கன்றுகளை வந்து நான் எப்படி பராமரித்தேன் அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். கன்று வைக்கும் போது எப்பயுமே வந்து ஆடி மாதத்துக்கு மேலே வைங்க. அந்த டைமில் தான் வந்து தொடர்ச்சியான மழைகள் வந்து விட்டு விட்டு பெய்யும். கன்றும் நல்லா வேர் விட்டு சீக்கிரமாக வளர்ந்து வரும். லேசான ஈரப்பதம் இருக்கும் போது ஒரு சால் ஏர் ஓட்டி மண்ணை நல்லா ஆற விடுங்க. ஒரு நாலஞ்சு நாள் கிடக்கட்டும். இல்லை அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு மழை பெஞ்சதுன்னா கூட அந்த ஈரத்தில் இன்னொரு சால் ஓட்டிட்டு கையோடு வந்து பார்த்திங்கன்னா குழி எடுக்கலாம். குழி எடுத்துகிட்டு அதில் ஒரு குச்சி போடுங்க. அப்போ தான் வந்து எல்லா குழியும் வந்து ஒரே நேரில் வரும். அதேமாதிரி அளவு போடும்போது ஒரு மூட்டை தைக்கிற நாடால கயிறு வச்சுட்டு நீங்கள் நேர் பிடிச்சி குழி எடுத்திங்கன்னா குழி வந்து எந்த கிராஸும் இல்லாமல் ஒரே நேரில் வரும். இங்கே இருக்கிற மரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வரப்பை சுற்றி இருக்கிற தேக்க மரங்கள். நல்லா மக்கின எரு வந்து நம்ம பயன்படுத்தணும். நான் பயன்படுத்துனது வந்து ஆட்டு எரு வந்து நல்லா மக்க வச்சு இந்த அளவுக்கு ஒரு பொலபொலப்பாக இருக்கிற மாதிரி ஒரு ஆட்டு எருவு தான் எடுத்துக்கிட்டேன். மண்ணோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி ரெண்டுலேருந்து மூணு அடி ஆழமும் அகலமும் நம்ம எடுத்துக்கலாம். நான் எடுத்தது வந்து ரெண்டு அடி அகலமும் ரெண்டு அடி ஆழமும் எடுத்துக்கிட்டேன். குழி எடுத்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா ஆற விடணும். ஆற விட்டுட்டு ஒரு குழிக்கு கால் கிலோவிலேருந்து அரை கிலோ அளவுக்கு நல்லா மக்கின எரு வந்து அடியில் போட்டுட்டு மண்ணில் வந்து அடியுரம் இருக்கிற மாதிரி கொஞ்சம் தண்ணி விட்டுக்கணும். அதை விட்டுட்டு கண்ணோடைய தாய் மண் வந்து கலையாத அளவுக்கு பாக்கெட்டு பிரித்து குழியில் வச்சிடணும். அப்படி கண்ணை வைக்கும் போது மேலே வந்து ஒரு அரை அடி குழி இருக்கிற மாதிரி பார்த்து கண்ணை வச்சுட்டு நம்ம குழி எடுக்கும் போது எடுத்த மண்ணை போடாமல் வேறு ஒரு மேல் மண்ணை எடுத்து நம்ம அந்த குழியை நிரப்பலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படின்னா தண்ணி வந்து நல்லா தேங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மண்ணை வந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி விடலாம். குழியாக கொஞ்சம் மழை பெஞ்சால் தண்ணி நின்று குட்டையாக நிற்கிற அளவுக்கு வந்து நம்ம கொஞ்சம் குழியாக வந்து கண்ணை வச்சு விடலாம். கூடவே காற்றுல ஆடாமல் இருக்கிறதுக்காக ஒரு கழியை வந்து சப்போர்ட்டுக்கு வந்து கூடவே சொறி வைக்கணும். கன்று வச்சு ஒரு மாதத்தில் வந்து லேசான களைகள்லாம் முளைக்கும். அந்த நேரத்தில் வந்து நம்ம உளுந்து விரைச்சி விட்டுட்டு ஏர் ஓட்டிடலாம். கூடவே வந்து ஒரு கன்றுக்கு ரெண்டு பக்கத்தில், அதாவது பக்கவாட்டில் வந்து வாழைக்கட்டை வந்து நான் போட்டிருக்கேன். இது எதனால் அப்படி அப்படின்னா சரியான சூரிய வெளிச்சம் வந்து கன்றுக்கு கிடைக்கும். அதே சமயம் வெயிலோட தாக்கம் வந்து அதை பாதிக்காது.
தொண்ணூறு நாள் முடிஞ்சதுக்கப்புறமா உளுந்தை வந்து அறுவடை செஞ்சுட்டு நல்லா உழவு ஓட்டிட்டு வாய்க்கால் பிடிச்சி தண்ணி பாய்ச்சணும். தண்ணி பாய்ச்சி ஒரு நாலு நாள் கழித்து ஈரப்பதம் குறையும். அந்த நேரங்களில் வந்து வாழையோட ரெண்டு பக்கவாட்லேயும் தட்டைப்பயிரையும் கம்பையும் வந்து நம்ம விதைச்சிடணும். இதுவே பலாங்கன்றுக்கு வந்து கொள்ளும் தென்னைக்கு வந்து பச்சை பயிரையும் விதைச்சிருக்கோம். கன்றுக்கு கழி நடும்போது அதை கண்ணோடு சேர்த்து கட்டும் போது இறுக்கி கட்டாமல் கொஞ்சம் கேப் விட்டு லூஸாக தான் கட்டணும். தட்டைப்பயிரும் கம்பும் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலே வந்து பூ எடுக்க ஆரம்பிக்கும். அந்த நாளில் வந்து நம்ம அப்படியே மடக்கி உழவு ஓட்டணும். இந்த நேரத்தில் கன்றுங்களை சுற்றி இருக்கிற களைகள் எல்லாமே நம்ம அப்புறப்படுத்திட்டோம் அப்படின்னா அங்கே விதைச்ச நம்ம பச்சை பயிரும் கொள்ளும் வந்து நல்லா வளர்ந்து வரும். இது வந்து பார்த்திங்கன்னா கன்றுங்களுக்கு தேவையான எல்லா சத்தையுமே வந்து கொடுத்துட்டே இருக்கும். இதுக்காக நம்ம வந்து தனியாக வந்து எந்த ஒரு உரமோ இல்லை எருவோ நம்ம தொடர்ச்சியாக போட்டுகிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. வயல் வரப்புகளை வந்து அங்கங்கே நம்ம ஆமணக்கு செடி வளர்த்துட்டோம் அப்படின்னா நம்ம பூச்சி விரட்டி பயன்படுத்தாமலே வந்து ஓரளவுக்கு பூச்சிகளை வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியும். கன்றுகளுக்கு அடியில் விதைச்ச கொள்ளுப்பயிரை வந்து நம்ம அறுத்து மூடக்காக போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து பல வகையான புண்ணாக்கோடைய கரைசல்களை வந்து ஊற வச்சு அது மேலே நம்ம ஊற்றி விடலாம். புண்ணாக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா வேப்ப புண்ணாக்கு, ஆமணக்கு, புங்க புண்ணாக்கு, தேங்காய், கடலை புண்ணாக்கு, எள் இது எல்லாமே வந்து சேர்த்து ஊற வச்சு ஒரு அஞ்சு நாள் ஊற வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அதை வடிகட்டி அந்த கொள்ளை அறுத்து மூடக்காக போட்டிங்க இல்லையா, அதுக்கு மேலே வந்து அந்த கரைசலை ஊற்றிடணும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வாழை எதுவுமே போடாத ஒரு பகுதி. அதில் வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுவே வந்து இங்கே கொள்ளு விதைச்சி விட்டால் வந்து ஒரு கன்று வந்து அது மேலே ஏறி நல்லா கன்று வந்து நல்லா ஊட்டமாகவும் தெம்பாகவும் வந்து வளர்ந்துருக்கு. வளர்ச்சியும் வந்து ரொம்ப அதிகம். ஹைட்டுக்கு வந்து பாரம் தாங்காமல் வளையணும். ஆனால் அது கொள்ளுடைய ஸ்ட்ரென்த்தில் வந்து அது தெம்பாக காற்றுக்கு ஆடாமல் நிற்கிது. கண் நல்லா ஒரு ஆறு ஏழு அடி ஹைட்டு வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தலை கட்டுற அளவுக்கு இருக்கும். அந்த நேரங்களில் வந்து நம்ம சப்போர்ட்டுக்கு நடுற கழி வந்து ரொம்ப ஹைட்டாகவும் நல்லா உறுதியான ஒரு கழியாகவும் பார்த்து நடலாம். கழின்னு பார்த்தீங்க அப்படின்னா சவுக்கு, மூங்கில் கழி, இல்லை மரவள்ளி கழி, உயிர்வேலி வேறு ஏதாவது இருந்துச்சுனாலும் நம்ம ஒரு ஒரு அடி அந்த மாதிரி டிஸ்டன்ஸில் வந்து குழி எடுத்து நடணும். குழி எடுத்து நட்டுட்டு நாம் வந்து மண் அணைக்கிறது வந்து கழிக்கு தான் நடணுமே தவிர கன்றுக்கு வந்து நடக்கூடாது. கன்றுக்கும் சேர்த்து மண் அணைச்சோம் அப்படின்னா வேர் எல்லாமே வந்து வெளியில் கிளம்பிடும். கன்று நல்லா வளர்ந்து ஏழு அடிக்கு மேலே போய் தலை கட்டினதுக்கப்புறமா கன்றை சுற்றி நம்ம மக்கின எருவு வந்து நம்ம போடலாம். கன்று வச்சு மொதல் இலை வெடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்க கிளைகள் வந்து அடுத்தடுத்து வளர்ந்துட்டே இருக்கும். இதை நம்ம ஆரம்பம் முதற்கொண்டே வந்து ஒரு தலை கட்டுற வரைக்குமே ஒடிச்சு விட்டுட்டே இருக்கணும். ஒரு ஏழு அடி எட்டு அடி உயரத்துக்கு வர வரைக்கும் நம்ம இந்த பக்க கிளைகளை வந்து நம்ம ஒடிச்சிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா கண்ணோடைய வளர்ச்சி வந்து பாதிக்கும்.